2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்கு தை மாத பலன் எப்படி இருக்கும்? சுகஸ்தானத்தில் சனி பகவான் உட்காந்துருக்கார். முதல்ல வந்துட்டு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தாயார் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். தனஸ்தானத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கார். அது தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறது மிக சிறப்பு. அதே மாதிரி அவர் வந்து 12ஆம் அதிபதியும் அவர் தான், 5ஆம் அதிபதியும் அவர் தான். பஞ்சமாதிபதி வந்துட்டு 2ல் போயிட்டு உச்சம் அடைஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது மிக சிறப்பு. அந்த அந்த நேர காலகட்டங்களை வந்துட்டு நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கிறணும். மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால கையெழுத்து போடுறது வந்துட்டு பார்த்து கையெழுத்திடணும். ஏன்னா டாக்குமெண்ட்ல பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நீங்கள் வந்து சொத்துக்கள் வாங்கும் போதும் சரி, இது பண்ணும்போதும் சரி, வேற எந்த டாக்குமெண்டாலும் சரி, ஒரு ஆதார் கார்டோ ஏதோ ஒன்று வந்துட்டு நீங்கள் மாற்றம் பண்ணும்போதுனாலும் சரி, பான் கார்டு மாற்றம் ஏற்படும்னாலும் சரி, இந்த டைமிங்கில் நீங்கள் மாற்றும் போது உனக்கு 2 தடவை நல்லா யோசிச்சு டாக்குமெண்ட்டை பத்திரமா பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேற யாரையும் நம்பி நீங்கள் வந்துட்டு ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். ரெண்டாவது, குரு பகவான் வந்துட்டு உங்கள் ராசியவே பார்க்குறாரு. அப்படிங்கும்போது தன வருமானத்துக்கு குறைவில்லை, பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். அதை நல்லா சிறப்பாக பயன்படுத்தி சுப விரயமாக பயன்படுத்தி வீட்டில் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், மிக சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை வந்துட்டு மேலோங்கும். இந்த 2026ஆம் ஆண்டு தை மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான மாதமாக இருக்கும்.